ஓம் நம சிவாய.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம மகாபாக்கிய யோகம், மகாபாக்கிய யோகம்னா என்ன, அது எப்படி ஒருவருக்கு கிடைக்கும், இந்த யோகம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள், இது மேஷத்திலிருந்து மீனம் வரை ஒருவரை ஆட்சியில் அமர வைக்கும் மகா பாக்கியம் யாருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு பொருள் உண்டு. அதே போல் யோகம் என்ற சொல்லுக்கு சேர்க்கை என்று பொருள். மகாபாகிய யோகம் என்பது புகழ்பெற்ற உயர்நிலை அந்தஸ்தை அடைய செய்யும் யோகமாக இருக்கும். இப்போ இந்த ராசியில பன்னெண்டு ராசி கட்டம் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த பன்னெண்டு ராசி கட்டத்துக்கு ஆண் பெண் என்ற ஒரு தன்மை உண்டு. எந்தெந்த ராசி ஆண், எந்த மாதம் ஆண் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிகள் அத்தனையும் ஆண் ராசி. அதே போல ரிஷபம், கடகம், கன்னி, viruchigam, மகரம், மீனம் இது பெண் ராசி. இந்த மாதிரி ஆறு ஆறு ராசியா பிரிக்கப்பட்டு சொல்லப்பட்டதுதான். அதே போல மாத கணக்கில் பார்த்தால் சித்திரை, ஆனி, ஆவணி, ஐப்பசி, மார்கழி, மாசி இது ஆண் ராசிக்கான மாதங்கள். பெண் ராசி அப்படின்னு சொல்லும்போது வைகாசி, ஆடி, அதே போல கார்த்திகை, தை, பங்குனி இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு பெண் ராசி மாதங்களாக அமைஞ்சு. அதே மாதிரி ஒருத்தருக்கு மகாபாக்கிய யோகம் ஒருவரை வல்லமையும் அதிகாரமும் மிக்க நபராக மாற்றும் தன்மை கொண்டது இந்த மகாபாக்கிய யோகம். எப்படி? நீங்கள் பகலில் பிறந்து உங்கள் லக்கணம் ராசி நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய லக்னம் நீங்களே உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்து இந்த மாதிரி நம்ம பிறந்திருக்கோமா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. உங்கள் லக்னம், ராசி மற்றும் சூரியன் ஆகிய இந்த மூன்றும் ஆண் ராசியில அமைய பெற்றால் மகா பாக்கிய யோகம் ஏற்படுகிறது.
அதே போல இந்த சித்திரை, ஆனி, ஆவணி, ஐப்பசி, மார்கழி, மாசி இந்த மாதங்கள் ஆண் ராசிக்கான மாதம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த மாதத்துல பகலில் பிறக்கும் நபர்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதத்தில் பகலில் பிறக்கும் நபர்களுக்கு சூரியன் ஆண் ராசியில் இருப்பார் இல்லைங்களா? அதே போல சந்திரனும் இந்த ஆண் ராசிகளில் பயணம் செய்து கொண்டிருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கங்க, சூரியன் மட்டும் ஆண் ராசியில் இருந்தால் மகாபாகிய யோகம் அப்படின்றது கிடையாது. சந்திரனும் அந்த ஆண் ராசியில் அப்பொழுது பயணம் செய்யணும். அதே போல பகல் நேரத்தில் பிறக்கின்ற ஆண் லக்கணம் ஆண் ராசியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் இரவில் பிறப்பெடுத்து பெண் லக்கணம் பெண் ராசியாக இருந்தால் இதே மகாபாகிய யோகம் அவர்களுக்கு கிடைக்கும். மகாபாகிய யோகம்னா என்ன அர்த்தம்? அதுவும் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? இதை மட்டும் சொல்லிட்டு அப்படின்னா என்னன்னு தெரியாமையே நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வேஸ்ட்டு. அதனால் பெண் ராசிகளில் இரவில் பிறப்பெடுத்து பெண் லக்கணம், லக்கணம் வந்து பெண் லக்கணமாக இருக்கணும். இப்போ ரிஷபம் அப்படின்றது உங்களுக்கு பெண் வீடு தானே, அந்த மாதிரி பெண் லக்கணமாக பெண் ராசியாக இருந்து இந்த ராசிகளில் சந்திரன் இருக்கும்போது அந்த நேரம் பிறப்பவர்களுக்கு மகாபாகிய யோகம் ஏற்படும். அதே போல மற்ற கிரகங்களின் அமைப்போ திசைகளோ புத்தியோ கோச்சாரமோ இந்த யோகம் கொண்டவர்களை பெரிதும் பாதிக்காது. அதே போல ஒருவருடைய மகா பாக்கிய யோகம் அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில செல்வம், செழிப்பு, வீடு, பங்களா, காரு, அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அத்தனையும் பெருக செய்து தங்கள் வாழ்க்கையில் வசதியாகவும் எந்த பொருளாதார தடையும் இல்லாமல் வாழ்வார்கள். இந்த யோகம் ஒருவரின் வாழ்க்கையில் வெற்றி மட்டும் தரும், சாதனைகளை தரும். அவர்கள் எந்த முயற்சிகளையும் வெற்றி பெறுவார்கள். அதனால உங்களுடைய ராசி கட்டத்தை எடுத்து பாருங்க. பன்னெண்டு ராசியில நீங்க பகல்ல பிறந்திருக்கீங்களா, இரவுல பிறந்திருக்கீங்களா? உங்களுக்கு சூரியனும் சந்திரனும் உங்கள் லக்கணமும் எந்த பெண் ராசியில இருக்கா, ஆண் ராசியில இருக்கா? நம்ம பிறக்கும்போது சந்திரன் பகல்ல பிறக்கிறவங்க சந்திரனும் சூரியனும் ஆண் ராசியில பயணம் செய்து கொண்டிருக்கா பாருங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தருடைய வாழ்க்கையில மகாபாக்கிய யோகம் கிடைக்கும். வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டுமே தரக்கூடியதாக இருக்கும், திருப்தியை மட்டுமே தரக்கூடியதாக இருக்கும். ஒருவரின் வாழ்க்கையில் புகழ் மற்றும் மரியாதையை பெருக்கி தரக்கூடிய யோகம்தான் இந்த மகாபாக்கிய யோகம். உங்கள் ராசி கட்டத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி நீங்களே பாருங்க. தெளிவாக கேட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அந்த யோகம் இருக்கா பாருங்க. இல்லைன்னா முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். முயற்சினா அதுக்காக வேற கட்டம் வந்துருமான்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. நான் என்ன முயற்சி சொன்னேன்? புகழும் மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதற்கான வழியை வகுத்து கொள்ளுங்கள் தான் சொன்னேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.